ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Prasanna Sabin channel. என்னடா புதுசாக இருக்குன்னு பார்ப்பீங்க, பாதி நாள் ஆளையே காணும். கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் ப்ராப்ளம்னால வீடியோ வந்து போட முடியலை. அதுக்கு முன்னாடி டாம் அண்ட் ஜெரி வீடியோ நிறையா வந்திருக்கும். மாமியார் மருமகள்லாம் நிறைய வீடியோ எடுத்து போட்டுட்டு இருந்தாங்க. அடுத்து ஊருக்கு போயிட்டாங்க. நாங்கள் யாருக்குமே ப்ரெக்னென்சி செகண்ட் ப்ரெக்னென்சி அப்டேட் பண்ணியிருந்தோம். அதனால கொஞ்சம் பிரச் ஹெல்த் ப்ராப்ளம், அப்புறம் ஃபஸ்ட்டு லூபி பேபியை வச்சுட்டும் வீடியோ எடுக்க முடியலங்கிறதுனால வீடியோ வந்து எடுக்கலை. இப்போ என்னோட ரீசெண்டாக மறுபடியும் வீடு வீடியோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. அது பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. என்ன அப்படின்னா, சபைன் வந்து லீவுக்கு வந்திருக்காங்க. அது லீவுக்கு வர போய் நம்ம வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். எடுத்து ஷார்ட்ஸ் வந்து மறுபடியும் பழைய மாதிரி டாம் அண்ட் ஜெரி வீடியோ போட்டுட்டு இருக்கோம். நேற்றுனா நேற்றும் கெட் ரெடி வித் மீன்னு ஒரு வீடியோ பார்த்தோம். பரவாயில்ல, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thank you. இப்போ வந்து மறுபடியும் ஒரு கெட் ரெடி வித் மீ மாதிரி ஒரு ஷார்ட் தான். நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு சொன்னால் செவன்த் மந்த் செக்கப் ஜிஹெச். அதுக்குள்ளே செவன் மந்த் ஆயிடுச்சு. நீங்களும் நினைக்கலாம், செவன் மந்த்து நமக்கு டெலிவரி டேட் வந்து டிசம்பரில் கொடுத்துருக்காங்க. சாந்தபுரம் போயிட்டு எப்பவும் போல் ரெகுலர் செக்கப் தான். ப்ரெஷரு எல்லாம் சுகர் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கே என்னெல்லாம் சொல்கிறாங்களோ எல்லாம் பார்த்துட்டு அங்கே வீடியோ எடுக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எடுக்கணும்னு நினச்சா முடியும். ஆனால் இது கொஞ்சம் ஓரளவுக்கு இன்னும் நாங்கள் வந்து பிக்கப் ஆகலை. ஒருத்தவங்க இன்னும் ஏதாச்சும் பார்ப்பாங்களே, கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது ஒரு பதட்டமாக இருக்குது. அதனால அந்த பதட்டம்லாம் பேசுனா எங்கே போனாலும் யார் என்ன நினைச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எந்த இடத்துலனாலும் நாங்கள் வீடியோ எடுத்துருவோம். இன்னும் அந்த அளவுக்கு எங்கள் மைண்ட் செட் வரல. இப்போதான் நாங்கள் கொஞ்சம் ஓரளவு பிக்கப் ஆகி வந்துட்டே இருக்கோம். இது இன்னும் டெவலப் ஆக டெவலப் ஆக எங்கள் மைண்டை நாங்கள் சேஞ்ச் பண்ணி நாங்கள் எங்கே போனாலும் என்ன பண்ணாலும் அதை வீடியோ ஷார்ட் வீடியோ விளாக்கு என்னன்னாலும் எடுத்து நாங்கள் போடுவோம். அதுக்கு வந்து உங்கள் சப்போர்ட் எல்லாமே ரொம்ப தேவை. அப்புறம் செக்கப் போயிட்டு வந்தாச்சு. அங்கே போய் ப்ரெஷரு சுகர் வெயிட் எல்லாம் பார்த்தாங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் பிளட் டெஸ்ட் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. குளுக்கோஸ் அடுத்த மாதம் குடிச்சு எடுக்கணும் எயித் மந்த்தில் அப்படிங்கிறனால வேண்டாம் அப்படின்ட்டாங்க. செம கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். பதினோரு மணிக்கு போயிட்டு ஒன்றரை கிட்ட தான் வந்திருக்கோம். செம நம்ம ஊரில் பார்த்தா நம்ம ஒருத்தர் தான் ப்ரெக்னன்சியாக இருக்க மாதிரி தெரியுது. அங்கே போய் பார்த்தா தான் ஒரு ஊரே இருக்க மாதிரி ப்ரெக்னென்ட் லேடி எக்கச்சக்கமான பேர். மூணு இடத்துல நோட்டை எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஜிஹெச் போனால் லேட்டாகி தான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே லூபியா பேபியை வச்சுட்டு வெளியில் சபின் மர மரத்தடியில் ரவுண்ட் அடிச்சுட்டு இருந்தாங்க. நான் உள்ள எல்லா செக்கப்பும் முடிச்சுட்டு வெளியில் வந்தேன். அப்புறம் எனக்கு வயிறு பிஸ்கி நான் சொன்னேன். அப்புறம் அவங்க பருத்திப்பால் வாங்கி வச்சுருந்தாங்க. பருத்திப்பாலும் சுண்டலும் நாங்கள் சாப்பிட்டோம். பருத்திப்பால் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்க. கமெண்டே பண்ண மாட்டீங்க, இருந்தாலும் டாக்டர் ஜோதிலே கமெண்ட் பண்ண அப்படின்னு. அதுக்கப்புறம் ஜிஹெச் வாசல்ல மேலே நாங்கள் செக்கப் போகிறது இருக்கும் அப்படின்னா வெள்ளரிக்காய் இருக்கும். வெயில் அடிக்கா ரொம்ப கூழ் இருக்கும், வெள்ளரிக்காவும் இருக்கும். ஆனால் வெள்ளரிக்காய்னா சரி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், பாப்பாக்கும் கொடுத்தா சாப்பிடுவா அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளரிக்காய் வாங்கிட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தா ஆச்சரியமா எங்கள் மாமா பழ ஜூஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பழ ஜூஸே குடிச்சாச்சு. பழ ஜூஸை குடிச்சிட்டு பாப்பா மாமா கூட ரவுண்ட் அடிக்க போயாச்சு. நாங்கள் இருந்து வீடியோ எடுத்து அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். அப்படின்னு இருக்கிற வரைக்கும் வரும் வீடியோ. அதுக்கப்புறம் ட்ரை பண்ணுறேன்னு நினைக்கேன் வீடியோ எடுக்கிறதுக்கு பாப்பாவை வச்சுக்கிட்டு. இல்லை அப்படின்னா ஒரு சில ஒரு டூ த்ரீ மந்த்துக்கு அப்புறமா ரெகுலராக வீடியோ வரும். ஃபேமிலியாக நாங்கள் நாலு பேராக சேர்ந்து ஒன்றா வீடியோ போடுவோம். இது வரைக்கும் பரவாயில்ல. இடையில கேப் விட்டதுக்கு இப்போ நீங்கள் சப்போர்ட் பண்ணதுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப thank you. அப்படியே கேப் பார்க்காம பரவாயில்ல, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இடையில வீடியோ வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks friends எல்லாத்துக்கும். வீடியோ இல்லாமல் பழைய பழைய ஃபோட்டோவை வச்சு வீடியோ போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்குமே ஓரளவு சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றாங்க, வீடியோ பண்ணா இன்னும் நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க, நம்ம தான் போட மாட்டேக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. உண்மைதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எடுக்க முயற்சி ட்ரை பண்ணுறோம், முயற்சி பண்ணுறோம். அவ்வளோதான். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாட்டா பாய்.